விடியல் பயணம் திட்டத்தினால் பேருந்தில் பயணிக்கும் மகளிரின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதாக தெரிவித்திருக்கும் தமிழ்நாடு அரசு மார்ச் மாதத்தில் மட்டுமே தினசரி 55 லட்சம் பெண்கள் பேருந்தில் கட்டணம் இன்றி பயணித்ததாக தெரிவித்துள்ளது. திமுக ஆட்சி அமைந்த பிறகு கொண்டுவரப்பட்ட பெண்களுக்கான இலவச பேருந்து பயண திட்டம் பெரிய வெற்றியை அடைந்திருப்பதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. கடந்த மார்ச் மாதத்தில் மட்டுமே தினசரி சராசரியாக 55 லட்சம் பெண்கள் விடியல் பயணம் மூலமாக பயன் பெற்றிருக்கிறார்கள். கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் 49 லட்சம் பெண்கள் பயணித்திருக்கிறார்கள். இந்த திட்டம் தொடங்கப்பட்டது முதல் கடந்த மே 9ஆம் தேதி வரை 468 கோடி ரூபாய் பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த நிதியாண்டில் மாநகர பேருந்துகளில் தினசரி 1,76,00,000 பேர் பயணித்தது புதிய மைல்கல் என போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. இத்திட்டம் தொடர்பாக மாநில திட்டக்குழு நடத்திய ஆய்வில் இதன் மூலம் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பத்தைச் சேர்ந்த பெண்களுக்கு அதிகம் பயன் தருவதாகவும் இதனால் 541 ரூபாய் முதல் 1283 ரூபாயை வரை சேமித்து அதனை வைத்து அவர்கள் விலையேற்றத்தை சமாளித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் பெண்கள் பணிக்கு செல்வது அதிகரித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த திட்டத்தை பயன்படுத்துவோரில் 60% பேர் 40ற்கு குறைவானவர்கள் என்றும் 80% பேர் SC மற்றும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.